நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே கொளப்பள்ளி சுற்றுவட்டார பகுதிகளில் சிறுத்தை ஒன்று முகாமிட்டுள்ளது. வளர்ப்பு கால்நடைகளை வேட்டையாடி வருவதுடன் மனிதர்களையும் தாக்கி வருகிறது. கடந்த 4ஆம் தேதி வீட்டின் முன் குழந்தையை சிறுத்தை தாக்கியது. படுகாயமடைந்த குழந்தையை அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். இதையடுத்து சிறுத்தையை சுட்டு பிடிக்க அல்லது மயக்க ஊசி போட்டு பிடிக்கும்படி கடைகளை அடைத்து கொளப்பள்ளி கிராம மக்கள் வெள்ளிக்கிழமை சாலை மறியலில் ஈடுபட்டனர். அதைத் தொடர்ந்து முதுமலை புலிகள் காப்பக டாக்டர் ராஜேஷ்குமார், சத்தியமங்கலம் புலியூர் காப்பக டாக்டர் சதாசிவம் தலைமையிலான மருத்துவ குழுவினர், கள இயக்குனர் வெங்கடேஷ், கூடுதல் வன அலுவலர் கொம்மு ஓம்காரம் மேற்பார்வையில் 70க்கும் மேற்பட்ட வனக்குழு இணைந்து சிறுத்தையை மயக்க ஊசி போட்டு பிடிக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். சிறுத்தை ஏலமன்னா அரசு பழங்குடியினர் பள்ளி வளாகத்தை ஒட்டிய தேயிலை தோட்டத்தில் முகாமிட்டு உள்ளதால் அங்கு ட்ரோன் கேமரா மூலம் சிறுத்தை நடமாட்டத்தை வனக்குழு கண்காணித்து வருகிறது. இன்று காலை பாபு என்பவரின் வீட்டிற்கு அருகே தேயிலை நர்சரிக்குள் பதுங்கிய சிறுத்தை தொழிலாளர்கள் வருவதை பார்த்ததும் எஸ்கேப் ஆனது. இதையடுத்து அப்பகுதியில் வனத்துறையினர் முகாமிட்டு சிறுத்தையை பிடிப்பதற்கான பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர்.